திரு அண்ணாமலையாருக்கும் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கும் அரோகரா. அன்பு உறவுகளே, திருக்கார்த்திகை தீபத்துக்கும் அடுத்த நாள் கார்த்திகை தீபம், அடுத்த நாள் நாட்டு கிருத்திகைன்னு வீட்டில் நாங்கள் வழிபாடு பண்ணுவோம். அந்த நாட்டு கிருத்திகைக்கும் இனிப்பு கொழுக்கட்டை செய்கிறது வழக்கம். இந்த இனிப்பு கொழுக்கட்டை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இனிப்பு கொழுக்கட்டையை பிடிக்கும் போதே ஐந்து விளக்கு மாதிரி கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சுடுவோம். அந்த விளக்கில் இந்த கொழுக்கட்டை விளக்கில் நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி ஐந்து இலைகள்லையும் வச்சு தீபாராதனை காமிக்கும் போது வழிபாடு பண்ணுவதுன்றது வழக்கம். உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி செய்வீங்கன்னா நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. அன்பு உறவுகளே, இப்போது இந்த இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம் இந்த வீடியோவில் வாங்க. அன்பு உறவுகளே, ரொம்ப வேலை அதிகமாக இருந்ததுனால என்னால் இந்த வீடியோ கார்த்திகை தீபத்துக்கு அடுத்து உடனே அப்லோட் பண்ணவே முடியல. வேலை அதிகமாக இருந்ததுனால மன்னிச்சிடுங்க. இப்போ நம்ம இனிப்பு கொழுக்கட்டை செய்யலாம் வாங்க. ரெண்டு காப்படி புழுங்கலரிசி எடுக்கக்கூடாது, பச்சரிசி தான் நம்ம எடுக்கணும். சில பேர் புழுங்கலரிசிலையும் செய்கிறாங்க, ஆனால் நாம் பச்சரிசியில் தான் செய்தோம். பாருங்கள், இனிப்பு கொழுக்கட்டைக்கு ஒரு ரெண்டு காப்படிக்கு பச்சரிசி நல்லா எடுத்து தூசு தும்பு இல்லாமல் பொடிச்சு கழுவிட்டு நல்லா அரிசி அரிச்சிட்டு கல் எதுவும் இல்லாமல் நல்லா ஊற வச்சுடுங்க ஒரு டூ ஹவர்ஸ்க்கு. அரிசி நல்லா ஊறின பிறகு அந்த அரிசியை ஒரு ஈர துணியில், அதாவது ஒரு காட்டன் துணியில் தரையை நல்லா சுத்தமாக பெருக்கிட்டு அந்த துணியில் இந்த அரிசியை காய வச்சுடுங்க. இந்த அரிசி எப்படி காய வைக்கணும்னா நல்லா காயக்கூடாது, முறுக்குக்கு காயிற மாதிரி. நீங்கள் வீட்லேயே ஃபேன் காற்றுலேயே கூட போட்டு நீங்கள் காய வைக்கலாம். இல்லை நீங்கள் முதல்ல இந்த அரிசியை காய வச்சுட்டு மற்ற வேலைலாம் செஞ்சு முடிச்சுட்டு கூட இந்த அரிசியை நீங்கள் அரைக்கலாம். ஆனால் இந்த பதத்தில் நீங்கள் அரைச்சா மட்டும்தான் நீங்கள் கொழுக்கட்டை சரியாக பிடிக்க முடியும் உங்களால். அதனால் நான் ஒரு காட்டன் துணியை போட்டு அந்த காட்டன் துணியில் இந்த கொழுக்கட்டையை மாவை நல்லா நான் அரிசியை நல்லா காய வச்சிட்டேன். அரிசியை பிடிக்கும் போதே நம்மளுக்கு தெரியும் ஈரம் கையில் ஒட்டும். அதிகமாக ஈரம் ஒட்டாது, ஆனால் அரிசியை பிடிச்சாலே ஈரமாக இருக்கும் நம்மளுக்கு. நல்லா காயக்கூடாது, ஈரத்தோடு தான் அரிசியை போட்டு நாம் அரைக்கணும். உறுதி அப்படியே நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ நம்ம அந்த அரிசியை வந்து மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ரொம்ப சூடாகிடுச்சு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அரைச்சேன். ஆனால் நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஜலிக்கிற வேலைலாம் மிச்சமாக இருக்கும். ஏன்னா இப்போ நான் மிக்சியில் போட்டு அரைக்கிறதுனால மாவு கொழுக்கட்டை பிடிக்கும்போது சரியாக வராது. ஏன்னா ஏதாவது கொஞ்சம் அரிசி அரைப்படாமல் இருந்துச்சுன்னா மிக்சினால் நீங்கள் மாவு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா மாவு நல்லா உங்களுக்கு சூப்பராக சாஃப்டாக நல்லா நைஸாக உங்களுக்கு அரைச்சி வந்துடும். இப்போது நான் மிக்சியில் போட்டு அரைச்ச இந்த பச்சரிசியை மாவை நல்லா ஜலிச்சிக்கிறேன், நல்லா சலிச்சு எடுத்துக்கிறேன். அப்போ தான் ஃபைன் பவுடராக எனக்கு கிடைக்குன்றதுக்காக ஜல்லடை வச்சு நீங்களும் இதே மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நான் இட்லி குண்டானில் தான் இந்த மாவை ஆவி காட்ட போகிறேன். அதனால் நான் ஒரு ஒயிட் துணி, அதாவது நான் காய வச்சேன்ல அரிசியாக, அந்த அரிசியை காய வச்ச துணியை எடுத்து இந்த மாவையும் அதுலேயே நான் சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாவை பாருங்கள், அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும், கையிலையும் ஒட்டாது, ஆனால் பிடிச்சோன்னா அந்த ஈரம் இருக்கும். ஸோ அந்த பதத்துக்கு நீங்கள் திட்டமாக பார்த்து அரைச்சிங்கனாலே போதும். அன்பு உறவுகளே, ஒரு இட்லி குண்டானில் அடியில் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி இட்லி தட்டை மேலே வச்சு நீங்கள் சலிச்ச இந்த கொழுக்கட்டை மாவை காய வச்சிங்களையா துணி, அந்த துணியிலேயே கட்டி அந்த இட்லி குண்டான்லேயே வச்சு அந்த இட்லி குண்டான் மூடியை போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு நல்லா நீங்கள் வேக வச்சு எடுத்துருங்க. இது ரொம்ப பெரிய ப்ராசஸ் தான் இந்த கொழுக்கட்டை செய்கிறது. ஆனால் உங்களுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அன்பு உறவுகளே, நீங்கள் நல்லா இந்த மாவு நல்லா ஆவி வரும்போதே இட்லி குண்டானில் சைடில் உங்களுக்கு தண்ணி சொட்டு சொட்டாக வந்துகிட்டே இருக்கும். அப்படி வரும்போதே உங்களுக்கு மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். எனக்கு அன்றைக்கி வேலை அதிகமாக இருந்துச்சு. வீட்டில் என் வீட்டுக்காரர் வீடியோலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் எப்படியோ கொஞ்சம் அவரை காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணிட்டேன். சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நம்ம கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கலான்னு. அதனால தான் அந்த இட்லியை ஆவி காமிச்சதெல்லாம் சரியாக எடுக்க முடியல. நல்லா வெந்த பிறகு ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் இதை கொட்டி மாவை கொட்டி கலரிட்டே இருக்கணும். அதே மாதிரி இனிப்பு கொழுக்கட்டைன்னு சொல்கிறதுனால பாகு வெல்லம் ஒரு கால் கிலோ வாங்கியிருந்தேன். அந்த பாகு வெல்லத்தை நல்லா இந்த உரல் இருக்குல்ல, சின்ன உரல், அந்த மேலே அந்த கைப்பிடியை வச்சு நல்லா நசுக்கி எடுத்துக்கிட்டேன். அகலமான பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு அந்த தண்ணியில் இந்த வெல்லத்தையும் போட்டு நல்லா நான் அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு நான் எடுத்துட்டேன். அப்போது நான் பொறுமையாக அந்த வெல்லம் கரைஞ்ச தண்ணியை இந்த மாவில், கொழுக்கட்டை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து கொஞ்சம் அதை நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா அதை பிசைய ஆரம்பித்தார். நீங்கள் அந்த தண்ணியை ஊற்றும் போதே கட்டி கட்டியாக ஆகிடும். அந்த மாவு கட்டி கட்டியாக ஆயிடுச்சுன்னா உருண்டை பிடிக்கிறதுக்கும் சரியாக வராது. அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்து செய்யணும். ரெண்டு பேர் தேவைப்படும். ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா நல்லது. ஏன்னா ஒரே ஆளே செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போது அந்த பாகு தண்ணியை வெல்லம் கரைஞ்சாலே போதும். வெல்லம் கரைஞ்ச தண்ணியை அந்த மாவில் ஊற்றி என் வீட்டுக்கார் பாருங்கள் எவ்வளோ அழகாக ரவுண்டாக பிடிச்சிருக்கிறாருன்னு. ஸோ இந்த ரவுண்டாக பிடிச்ச இந்த மாவில் நம்ம வந்து தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காயும் துருவி போட்டுக்கலாம். இல்லை பல்லு பல்லாவும் கட் பண்ணி நீங்கள் அதை போட்டுக்கலாம். போட்டு முடிச்சிட்ட பிறகு கையில் மாவு ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அது கூட நீங்கள் இந்த நெய்யும் போட்டு நல்லா பிசைஞ்சு கையில் ஒட்டாத மாதிரி எடுத்துக்கலாம். ஏலக்காயும் தட்டி போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டு கல் உப்பையும் போட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் ஒன்றா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க.
நான் இப்போ தட்டில், இட்லி தட்டில், இட்லி குண்டானில் அடியில் தண்ணியை ஊற்றிட்டு இட்லி தட்டில் ஃபுல்லாகவே நெய் விட்டு நல்லா அது ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன் தட்டு முழுக்கவே. இப்போது நாங்கள் கொழுக்கட்டை நீங்கள் ரவுண்டாகவும் உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம். கொழுக்கட்டை பிடிப்போம் இல்லையா பிள்ளையார் சதுர்த்திக்கு, அந்த மாதிரி பிடிச்சோம் நீங்கள் இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நாங்கள் எப்போவுமே அகல் விளக்குகள் மாதிரி ஒரு ஐந்து கொழுக்கட்டையில் விளக்குகள் பிடிப்போம், ஐந்து இலையில வைக்கிறதுக்காக. என் வீட்டுக்காரும் அதே மாதிரி ஐந்து விளக்குகளும் அழகாக பிடிச்சி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அந்த உருண்டை வேலையை எனக்கு முடிச்சு கொடுத்துட்டாரு. இந்த கொழுக்கட்டை வேலையை அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது முடித்த உடனே ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுடுங்க. வேக வச்சு இறக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். அன்பு உறவுகளே, அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நானே வீடியோ எடுக்கணும், அதே மாதிரி எல்லா வேலையும் பண்ணணுன்றதுனால கொஞ்சம் வேலை அதிகமாகவே இருந்துச்சு. அதனால தான் என்னால் நிறைய நிறைய வீடியோ வந்து சரியாக கூட எடுக்க முடியல. விளக்கை பாருங்கள் எவ்வளோ அழகாக செய்கிறாருன்னு. ஸோ இந்த விளக்கை வந்து அவ்வளோ அழகாக செஞ்சு அந்த குழியில் என் நெய் விட்டு திரியை போட்டு விளக்கை ஏற்றி அஞ்சு விளக்குகள் வச்சு அந்த இலையில வச்சு சாமி கும்பிட்டுருவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாட்டு கிருத்திகை, அதாவது திருக்கார்த்திகை தீபத்துக்கும் அடுத்த நாள் இந்த மாதிரி நாங்கள் படையல் போட்டும் சாமி கும்பிடுவோம். ஸோ இப்போ இட்லி குண்டானில் பிடிச்ச கொழுக்கட்டைகள் எல்லாத்தையுமே நல்லா அதில் வேக வச்சாச்சு. மேலேயே வச்சுட்டேன் விளக்குகளை. விளக்குகள் வச்சு அதுக்கப்புறமா படையலுக்கு தேவையான எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டேன். வடை, பாயாசம், முருங்கைக்கீரை பொரியல், காய்கறி, சாம்பார், உருண்டை, கொழுக்கட்டை, வடை, பாயாசம், முருங்கைக்கீரை பொரியல், சாதம், சாம்பார், இது எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். அன்பு உறவுகளையும் இதெல்லாம் வச்சு இன்றைக்கி படையலையும் ரெடி பண்ணியாச்சு. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.